எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
எங்க கம்பெனில kadalai mittai, கொக்கோ மிட்டாய், எள்ளு மிட்டாய், கடலை உருண்டை, எள்ளு உருண்டை, பொரிகடலை உருண்டை, இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ஸ்நாக்ஸ் வகைகள், கோவில்பட்டி ஐட்டம்ஸ், இதெல்லாம் நிறைய தயாரிக்கிறோம். இதுல நம்பர் 1 நிறைய சேல்ஸ் போடுறதுன்னா எங்களோட ப்ராடக்ட் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து எக்ஸ்போர்ட்ல மற்ற கண்ட்ரி வரைக்கும், சிங்கப்பூர், கனடா, யூஎஸ் இந்த மாதிரி கண்ட்ரிஸ்க்கும் நாங்க எக்ஸ்போர்ட் பண்றோம். தமிழ்நாடு ஃபுல்லும் சப்ளை பண்றோம். மந்த்லி வந்து 10 to 12 lakhs வந்து டேர்ன் ஓவர் பண்றோம். ஒரு 4வது வருஷத்துல படி எடுக்கிறப்போ, படி எடுத்து வைக்கிறப்போ கண்டிப்பா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி வந்து ஒரு அபரிமிதமா இருக்கும். பருப்பெல்லாம் உடைச்சு அதை கிளீன் பண்ணி வெளியில வந்த உடனே ஒருத்தர் வந்து சட்டியில ஜாகிரி பாகு போட்டு கிண்டுவாரு, இன்னொருத்தர் வந்து கட்டிங் பண்ணுவாரு. லேடிஸ் எல்லாம் வந்து மிட்டாயை சின்ன சின்னதா உடைப்பாங்க. அடுத்து ஒருத்தர் வெயிட் போடுவாங்க, ஒருத்தர் வந்து பேக்கிங் பண்ணுவாங்க. பிசினஸ் வந்து 2001ல ஆரம்பிச்சாரு. ஒரு பொறாமையில தீ வச்சு அந்த கம்பெனிக்கு அழிக்கப்பட்டுருச்சு. சோ அதுக்கப்புறம் எங்களுக்கு பெரிய லாஸ். என் வீட்டுக்காரர் எப்படி இந்த ஊரை விட்டு கஷ்டப்பட்டு போனாரோ திரும்ப அந்த ஊர்ல வந்து ஒரு பெரிய ஆளா ஆக்கி காமிக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்த்து வச்ச காசெல்லாம் வந்து இங்க இன்வெஸ்ட்மெண்டா போட்டு அதே kadalai mittai கம்பெனிய திறந்தோம். இங்க கோவில்பட்டி மட்டும் இல்லைங்க, ஊர் ஊருக்கு பார்த்தோன்னா kadalai mittai தயாரிக்கிறாங்க. அதுல எங்களோடது என்ன ஸ்பெஷல், எந்த ப்ரிசர்வேட்டிவும் ஆட் பண்றது கிடையாது, ஜாகிரி மட்டும் தான் யூஸ் பண்றோம். இன்னொன்னு, எங்க கம்பெனில 25 பேர் வேலை பாக்குறாங்க. காலையில வந்த உடனே அடுப்பை வந்து மஞ்சள் சாணி வச்சு தொடச்சு மொழுகி கோலம் போட்டு சூடம் பொருத்தி பத்தி காமிச்சு அப்புறம் தான். பேரு விஷ்ணுபிரியா கண்ணன். எங்களோட பூர்வீகம் வந்து கோவில்பட்டி தான். எங்களோட கம்பெனி பேரு VPK foods. இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணது 2016ல ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்கிராச்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு ஒர்க்கர் தான் இருந்தாங்க, ஒரு பெரிய மாஸ்டர் இருந்தாரு, ஒரு 2 கையாளு, அவ்வளவுதான். 2 லேடிஸோட ஆரம்பிச்சோம். எங்களோட ப்ராடக்ட் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து எக்ஸ்போர்ட்ல மற்ற கண்ட்ரி வரைக்கும், சிங்கப்பூர், கனடா, யூஎஸ் இந்த மாதிரி கண்ட்ரிஸ்க்கும் நாங்க எக்ஸ்போர்ட் பண்றோம். தமிழ்நாடு ஃபுல்லும் சப்ளை பண்றோம். கேரளாக்கு சப்ளை பண்றோம், ஆந்திராக்கு சப்ளை பண்றோம், டெல்லிக்கு பண்றோம். இது போக இ காமர்ஸ் வெப்சைட் வச்சிருக்கிறோம். இதுதான் எங்க கம்பெனியோட ஸ்பெஷாலிட்டி. இந்த கம்பெனி 2001ல எங்க மேரேஜ் ஆனப்போ என் ஹஸ்பண்ட் ஆரம்பிச்சாரு. அவர் kadalai mittai மேல ரொம்ப ஆர்வம், பிசினஸ் பண்ணணும்ட்டு. சோ இந்த பிசினஸ் வந்து 2001ல ஆரம்பிச்சாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மொத்தமே ஒரு 4 கம்பெனி கையெடுத்து என்ற அளவுல தான் எங்க ஊர்ல இருந்தது. முத முதல்ல அவரோட 23வது வயசுல ஆரம்பிச்சாரு. அது என்ன ஆச்சுன்னு தெரியல, யாரோ தெரியாதவங்க, முகம் தெரியாத நபர்களால ஏதோ ஒரு பொறாமையில தீ வச்சு அந்த கம்பெனிக்கு அழிக்கப்பட்டுருச்சு. ஸோ அதுக்கப்புறம் எங்களுக்கு பெரிய லாஸ். 2001-2ல வந்து நாங்க இந்த கம்பெனியை வெக்கேட் பண்ணிட்டு நான் மேல் படிப்புக்கு நான் படிக்க போறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் என் ஹஸ்பண்டும் குழந்தைங்களோட நாங்க எல்லாம் ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிட்டோம். ஆக்சுவலி நான் வந்து பிஎஸ்சி நர்சிங் ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் பண்ணேன். அடுத்து எம்எஸ்சி நர்சிங் மதுரையில பண்ணேன். அடுத்து டாக்டரேட் இன் நர்சிங் வந்து எல்என்சிடி யூனிவர்சிட்டி போபால்ல பண்ணேன். நான் வந்து டாக்டரேட் இன் நர்சிங் வரைக்கும் படிச்சேன். பண்ணிட்டு நார்த்ல குவாலியர்ல வந்து ஒரு காலேஜ்ல ரொம்ப வருஷமா 10 இயர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து இங்க ஸ்டார்ட் பண்ணோம் 2016ல. ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் இங்கதான் கோவில்பட்டியில தான் இருக்கிறோம். என் கணவருக்கு பிசினஸ்னா ரொம்ப பிடிக்கும். எனக்காக அவர் ரொம்ப வருஷம் வந்து எனக்காக கூட வந்து என் பசங்களுக்காக இந்த ஊரை விட்டுட்டு அவர் என் கூட இருந்தாரு. சோ என் பின்னாடி இருந்தவருக்கு நான் ஒரு பேக் போனா இருக்கணும், அவரோட லட்சியத்தை நிறைவேற்றணும்னு தான் அவரோட பிசினஸ் ஆன இந்த கடலை மிட்டாய்க்கு நான் இப்ப பேக் போனா அவரை முன்னாடி விட்டு நான் பின்னாடி இருக்கேன். என் வீட்டுக்காரர் எப்படி இந்த ஊரை விட்டு கஷ்டப்பட்டு போனாரோ திரும்ப அந்த ஊர்ல வந்து ஒரு பெரிய ஆளா ஆக்கி காமிக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய வைராக்கியத்துலதான் நாங்க வந்தோம். அவரும் நிறைய வேலைகளை பார்த்து ரெண்டு பேரும் சேர்த்து வச்ச காசெல்லாம் வந்து இங்க இன்வெஸ்ட்மெண்டா போட்டு அதே கடலை மிட்டாய் கம்பெனிய திறந்தோம். அந்த கம்பெனி 2016ல அவர் வந்து ஆரம்பிச்சாரு. அவர் தான் ஃபவுண்டரு. நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன் பார்ட் டைமா. ஃபுல் டைம் ஒர்க்கை விட்டுட்டு பார்ட் டைமா வந்து நான் நார்த்துக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். ஏன்னா சார் நான் வந்து பிஹெச்டி முடிச்சதுனால கைடா இருந்தேன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, பிஹெச்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஸோ 2 months once அந்த மாதிரி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். கொஞ்ச நாள் போக போக என்ன ஆச்சுன்னா, எனக்கு ஹஸ்பண்டோட இருந்து இருந்து எங்க ஒர்க்கர்ஸை பார்த்து இந்த தொழிலை பார்த்து ஒரு நல்ல பொருள் பண்றோம், ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி இந்த தொழிலையே முங்கிட்டேன். அதனால என்னோட வேலையை விட வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆச்சு. ஏன்னா தொழில் வளர வளர என்னோட உழைப்பு நிறைய போட வேண்டியது இருந்தது. நான் வந்து கம்பெனில இருப்பேன், என் ஹஸ்பண்ட் வந்து வெளியில உள்ள வேலைகளை பார்ப்பாரு. அந்த மாதிரி ரெண்டு பேரும் வேலையை பிரிச்சுக்கிட்டோம். இதனால இந்த கம்பெனி ஸ்கிராட்ச்ல ஆரம்பிச்சு இப்ப வந்து 25 மெம்பர்ஸ் வரைக்கும் வந்திருக்கிறாங்க. எங்களோட ஆசை என்னன்னா, இன்னும் இந்த கம்பெனியை வந்து ஊர்ல வந்து நிறைய கம்பெனிஸ் இருக்கு, ஆனா எங்க கம்பெனியை வந்து ஒரு இனோவேஷனா கடலை மிட்டாயிலேயே நிறைய இனோவேஷன் பண்ணியிருக்கோம். ரோஸ் பெட்டல்ஸ் பண்ணியிருக்கோம், ரோஜா பூல பண்ணியிருக்கோம், கோகனட் வச்சு பண்ணியிருக்கோம், சாக்லேட் கடலை மிட்டாயின்னு பண்ணியிருக்கோம், சோளப்பொரி வச்சு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய இனோவேஷன் இன்னும் கொண்டு வந்துகிட்டே இருக்கிறோம். இந்த மாதிரி மக்கள் விரும்புற மாதிரி ட்ரெடிஷனலா திரும்ப கொண்டு வந்து மில்லட்ஸ் எல்லாம் வச்சு புது புது கடலை மிட்டாய் வகைகளை கண்டுபிடிக்கணும். எங்க கடலை மிட்டாய் வந்து கோவில்பட்டி உலகம் முழுக்க பேசணுங்கிறது எங்க ரெண்டு பேரோட ஆசை. எங்க கம்பெனில kadalai mittai, கொக்கோ மிட்டாய், எள்ளு மிட்டாய், கடலை உருண்டை, எள்ளு உருண்டை, பொரிகடலை உருண்டை, இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் கேண்டீஸ், இது போக சேவு, சீவல், ஸ்நாக்ஸ் வகைகள், கோவில்பட்டி ஐட்டம்ஸ், இது எல்லாம் நிறைய தயாரிக்கிறோம். இதுல நம்பர் 1 நிறைய சேல்ஸ் போறதுன்னா கடலை மிட்டாய் தாங்க நிறைய போகும். இந்த பிசினஸ் வந்து ஆரம்பத்துல ஸ்கிராச்ல ஆரம்பிச்சோம்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸ்லோ அண்ட் ஸ்டடியா தான் நாங்க கொண்டு போனோம். ஏன்னா டக்குன்னு பீக்ல போனோம்னா சடனா கீழே இறங்கி வருவோம். அதனால ஸ்லோவா மார்க்கெட் நிலவரத்தை படிச்சு படிச்சு மெதுவாதான் ஏறணும். எப்பெல்லாம் ஸ்லோ டவுன் ஆகுதோ அப்பெல்லாம் அந்த டைம்ல என்ன புது marketing technique, only traditional marketing மட்டும் பண்ணாம நிறைய இப்போ உள்ள innovative marketings, digital marketing, AI marketing நிறைய வந்திருக்குது. அதெல்லாம் நான் கோர்ஸா கூட பண்ணேன். இந்த கோர்ஸ் எல்லாம் படிச்சு எங்களோட பிசினஸ்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா க்ரோத் ஆயிட்டு இருக்கோம். என்ன சவால் மெயினா ஃபேஸ் பண்ணோம்னா, ஒரு மூடை வந்து 80 கிலோவா வரும், அது வறுத்தனா 65 கிலோவா வரும். 65 கிலோ மிட்டாயா வர்றப்போ ஒரு 110 கிலோவா வரணுங்க. ஆனா எங்களுக்கு முதல்ல எல்லாம் இந்த கால்குலேஷன் எல்லாம் தெரியாது. நிறைய பேர் வந்து கம்மியா போட்டுட்டு போவாங்க, ஒரு நாளைக்கு வந்து பாதி தான் போட்டுட்டு போவாங்க. இதனால எங்களுக்கு ஒரு நாள் சம்பளம் பாத்தீங்கன்னா நிறைய லாஸ் ஆகும். இதுல வந்து நிறைய சவால்கள் இருக்குது கடலை மிட்டாய் தொழில்ல வந்து. என்னன்னா ரா மெட்டீரியல் பர்ச்சேஸ், இன்னொன்னு கடலை வந்து நமக்கு கரெக்டா வந்து கிடைக்காது. கடலை மிட்டாய் பர்ச்சேஸ்ங்கிறது ரொம்ப கஷ்டம். சில டைம்ல மழை சமயத்துல எல்லாம் வந்து கடலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த டைம்ல வந்து பருப்போட விலை வந்து உச்சத்துக்கு போய் நிக்கும். ஆனா நாங்க ரேட்டு வந்து எங்களால வந்து மக்கள் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க ரேட்டை கூட்டினாலும். ஈவன் கடலை மிட்டாய் வந்து ஒரு லோ ரேட்ல தான் வச்சிருக்காங்க. ஆனா கடலையோட விலை பாத்தீங்கன்னா இப்ப முந்திரி பருப்பு விலைக்கு நாங்க வாங்கிட்டு இருக்கிறோம். இதுதான் எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய சவால். எனக்கு மட்டும் இல்ல, கடலை மிட்டாய் தொழிலாளர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் எல்லாத்துக்குமே கடலை மிட்டாய் மார்க்கெட் வந்து பயங்கர காம்படிட்டிவ், ஹெவி காம்படிட்டிவ் மார்க்கெட்டிங். கோவில்பட்டி மட்டும் இல்லைங்க, ஊர் ஊருக்கு பார்த்தோன்னா கடலை மிட்டாய் தயாரிக்கிறாங்க. அதுல எங்களோடது என்ன ஸ்பெஷல், விபிகே கடலை மிட்டாய்க்கு என்ன ஸ்பெஷல் தான் எல்லாரும் கேட்பாங்க. விபிகே கடலை மிட்டாயில எப்பவுமே நாங்க வந்து குவாலிட்டி, அதாவது எந்த ப்ரிசர்வேட்டிவும் ஆட் பண்றது கிடையாது, ஜாகரி மட்டும்தான் யூஸ் பண்றோம். இன்னொன்னு டேஸ்டுக்கு பிளேவருக்கு வந்து ஏலக்காய், சுக்கு இது மட்டும்தான் யூஸ் பண்றோம். 200 கிராமு, 1/4 கிலோ, 10 ரூபாய், 100 கிராமு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ்ல வந்து போடுறோம். மூலப்பொருட்கள்லாம் எங்க இருந்து வாங்குறோம்னா சுத்தி உள்ள கிராமங்கள்ல இருந்து வந்து பருப்பு வந்துருங்க. ஏன்னா இது கரிசல் மண் பூமி. இது போக திண்டுக்கல் சம்டைம்ஸ் இங்க வந்து விளைச்சல் இல்லைன்னா திண்டுக்கல், அருப்புக்கோட்டை, பரமக்குடி, புதுக்கோட்டை இங்க இருந்தெல்லாம் வாங்குவோம். இது வந்து கடலைக்கு. எள்ளு வந்து ஈரோடு, பெருந்துறை இந்த ஏரியால இருந்து வாங்குவோம். சேலம்ல இருந்து தான் மெயினா வந்து வெல்லம் வாங்குறோம். பர் டே வந்து எங்களோட கெப்பாசிட்டி வந்து 2 டன் வரைக்கும் கூட இருக்கு. ஆனா இப்போ உள்ள ஆர்டர் வந்து 600 to 700 ஆவரேஜா போட்டுட்டு இருக்கோம். சம்டைம்ஸ் வந்து ஆர்டர் கூடும், ஒரு சில மாசம் குறையும். ஸோ ஆவரேஜா வந்து 600 to 700 kg பண்ணுவோம். இப்ப கஸ்டமைஸ்டு பேக்கிங் தான் நாங்க பண்ணுவோம். இப்ப தமிழ்நாடுக்கு போகுதுன்னா நாங்க வந்து லிக்விட் குளுக்கோஸ் எதுவுமே பண்ண மாட்டோம், எதுவும் சேர்க்க மாட்டோம். இப்ப சம்டைம்ஸ் யூஎஸ்க்கு போகுது அப்படின்னா இப்ப அவங்க வந்து கேக்குறாங்க, இப்ப அவங்களுக்கு என்னென்ன வந்து எப்படி கேக்குறாங்களோ அதுக்கு ஏத்தபடி அந்த கண்ட்ரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எப்படியோ அதுக்கு ஏத்தபடி FSSAI rules படி, FDA rule படி என்னென்ன இருக்கோ அதுபடி நாங்க தயாரிச்சு கொடுப்போம். காலையில வந்த உடனே முதல் வேலை என்னன்னா அடுப்பை வந்து மஞ்சள் சாணி வச்சு தொடச்சு மொழுகி கோலம் போட்டு சூடம் பொருத்தி பத்தி காமிச்சு அப்புறம் தான் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இது நமக்கு ட்ரெடிஷ்னலான பிசினஸ். இப்படி தொடங்கினா ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். அதனாலதான் இந்த மாதிரி வேலையை நாங்க ஸ்டார்ட் பண்றோம். இது வந்து கம்பெனியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிடையாதுங்க, இது எங்க கம்பெனியோட ட்ரெடிஷன். இது ஆரம்பிக்கிறப்போ எல்லாரும் அந்த இடத்துல வந்து நிப்போம். இப்ப இன்னைக்கு வேலை நடக்குதுன்னா 10 மூடை பருப்பாவது முதல் நாளே வறுத்து ரெடியா இருக்கணும். சோ முதல் நாளே வறுத்துருவாரு. காலையில இருந்து சாயங்காலத்துக்குள்ள ஒரு 10 மூடை பருப்பா வறுத்து ஈவினிங் கவுத்தி வச்சிருவாங்க. மறுநாள் காலையில வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மூடைய வறுத்தத உடைச்சு தனித்தனியா பிரிப்பாங்க. அதாவது ஜல்லடையில வந்து ஒரு பக்கம் லேடிஸ் நிப்பாங்க, ஜல்லடையில வழியா வெளியில வரும், பருப்பு ஒரு பக்கம் வரும், குப்பைகள்லாம் ஒரு பக்கம் வரும். இன்னொரு மெஷின்ல வந்து ரெண்டு ரெண்டா உடைஞ்சு தோல் தனியா நீங்கி வரும். பருப்பெல்லாம் உடைச்சு அதை கிளீன் பண்ணி வெளியில வந்த உடனே எல்லாருமே லேடிஸ் எல்லாம் உள்ள வந்துருவாங்க, பேக்கிங் வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பக்கம் மாஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா kadalai mittai இறக்குவாங்க. ஒருத்தர் வந்து சட்டியில ஜாகிரி பாகு போட்டு கிண்டுவாரு, இன்னொருத்தர் வந்து கட்டிங் பண்ணுவாரு. லேடிஸ் எல்லாம் வந்து மிட்டாயை சின்ன சின்னதா உடைப்பாங்க. அடுத்து ஒருத்தர் வெயிட் போடுவாங்க, ஒருத்தர் வந்து பேக்கிங் பண்ணுவாங்க, ஒருத்தர் வந்து வெளியில வந்து பாக்ஸ்ல வந்து ஆர்டர் நோட்டை வச்சுக்கிட்டு ஆர்டரை பார்த்து டிக் பண்ணி, ஏன்னா ஒரு நாளைக்கு 10 பேர் 20 பேருக்கு போகுதுன்னா ஆர்டர் நோட்டை வச்சுக்கிட்டு பக்காவா பார்த்து டிக் பண்ணி அதை எண்ணி அழகா ஒரு பாக்ஸ்ல அடுக்கி வைப்பாங்க. அடுக்கி வச்ச பாக்ஸ் எல்லாம் மேனேஜர் இருப்பாரு, அவரு வந்து அழகா பெட்டி கட்டி அது மேல தண்ணி உள்ள போகாம இருக்கிறதுக்கு வெள்ளை சாக்கு வச்சு தச்சு வெளியில அழகா எடுத்து வைப்பாரு. எடுத்து வச்ச பொருட்கள் எல்லாம் 6 மணி 6:30க்கு போல எங்க வண்டியில டிரான்ஸ்போர்ட் வெளியில வந்து பொலிரோ பிக்கப் வச்சிருக்கோம், அதுல வந்து ஏத்திடுவாங்க. ஏத்தி வச்ச வண்டி அந்தந்த ஊர்களுக்கு போய் டெலிவரி பண்ண போயிடும். கடலை மிட்டாய் கம்பெனில பேக்கிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான ரோல். ஏன்னா இது ஆக்சிஜன் கண்டென்ட் ஜாகிரிங்கிறது இம்மீடியட்டா வந்து ஆறி கொஞ்ச நேரம் ஆணுச்சுன்னா போதும், காத்து பட்டதுன்னா பிசு பிசுன்னு ஆயிரும். அந்த கரெக்டான நேரத்துல பதத்துல பாத்தீங்கன்னா ஆறுன உடனே கரெக்டான நேரத்துல பேக்கிங்குள்ள போயே ஆகணும். அந்த கவரும் பாத்தீங்கன்னா ஃபுட் கிரேட் மெட்டீரியல் தான் நாங்க யூஸ் பண்ணுவோம். FSSAI rules படி என்ன மைக்ரான் இருக்கோ அந்த மைக்ரான் படி உள்ள கவர்ல வந்து நாங்க பேக் பண்ணுவோம். பேக் பண்ண பொருளை வெளியில வந்து சேல்ஸுக்கு போகும். உள்ள அட்மின் ஒர்க் எல்லாமே கம்பெனி ஒர்க் எல்லாம் நான் பாத்துக்குவேன். மெயில் அனுப்புறது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இதெல்லாம் வந்து அவரோட எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். எனக்கு கொஞ்சம் நாலேஜ் அதிகங்கிறதுனால எனக்கு அது நான் பார்ப்பேன். மற்றபடி ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங், வெளியில ஊர்ல போய் ஆர்டர் எடுக்கிறது, இந்த மாதிரி வெளியில அலையிற வேலை எல்லாம் அவர் பார்ப்பாரு. ஆர்டர் வந்து கடலை மிட்டாய் கம்பெனில எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது. சம்டைம்ஸ் பாத்தீங்கன்னா தீபாவளி டைம்ல எல்லாம் வந்து பீக்ல இருக்கும். அந்த டைம்ல எல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணுவோம்னா, வெளியில இருந்து இன்னும் ஒர்க்கர்ஸை ஹையர் பண்ணுவோம். லேடிஸ் எல்லாம் போக மாஸ்டர்ஸையும் ஹையர் பண்ணுவோம். ஆடி மாசம்னா எங்களுக்கு வந்து கம்மியாயிடும். மே மாசம் பிள்ளைங்களுக்கு லீவு, குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவுங்கிறப்போ கம்மியாயிடும். இந்த மாதிரி டைம்ல எல்லாம் வந்து எங்கள்கிட்ட வேலை பாக்குறவங்க எங்களை நம்பிதான் இருக்கிறாங்க. நாங்க உங்களுக்கு ஆர்டர் வந்து கொடுத்தே ஆகணும். அந்த டைம்ல கம்மி விலைக்கு ஆர்டர் வந்தா கூட நாங்க அக்செப்ட் பண்ணி அந்த ஆர்டர் எப்படியாவது பிடிச்சி நாங்க வேலை கொடுத்துருவோம். எங்க பிசினஸ்ல மந்த்லி வந்து 10 to 12 lakhs வந்து டேர்ன் ஓவர் பண்றோம். சில மந்த்ஸ் வந்து லைக் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஆடி மாசம், மே மாசம், ஜூன் மாசம் வெயில் அதிகமா இருக்கிறப்போ கூல்ட்ரிங்க்ஸ் தான் மக்கள் அதிகமா சாப்பிடுவாங்க. அந்த டைம்ல எங்களுக்கு ஆர்டர் ஸ்லோவாகும். அப்பெல்லாம் 6-7 லேக்ஸ் தான் போகும் மந்த்லி. மற்ற டைம்ல எல்லாம் 10, 12 அந்த மாதிரி போகும். ஃபுட் ஃபேக்டரியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான லைசன்ஸ் இருக்கு. ஒன்னு FSSI licence, state, central licence, அது வந்து போஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம கம்பெனிக்கு வந்து ஸ்டேட் லைசன்ஸ் தான் வச்சிருக்கிறோம். ஃபுட் சேஃப்டி FSSAI தான். எந்த ஒரு வியாபாரமும் எடுத்த உடனே நம்ம பிக்கப் பண்ண முடியாது. அதுக்கு குறைஞ்சது 3 வருஷமாவது நம்ம அந்த தொழில்ல இருக்கணும். அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஆனா நம்ம கிவ் அப் மட்டும் பண்ணவே கூடாது. நஷ்டங்களை சந்திச்சாலும் நம்ம அப்பதான் லேர்ன் பண்ணவே ஆரம்பிப்போம். அதுக்கு நம்ம லேர்ன் பண்றதுக்கு 3 வருஷம் ஆகும். நம்ம லேர்ன் பண்ணி முடிக்கிற நேரம் நீங்க வந்து லாஸ்ட்ல விட்டுட்டு போனீங்கன்னா உங்க லேர்னிங் எல்லாம் வீணாதான் போகும். சோ அந்த 3 வருஷம் பொறுமையா என்ன கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் சமாளிச்சுட்டு ஒரு 4வது வருஷத்துல படி எடுக்கிறப்போ, படி எடுத்து வைக்கிறப்போ கண்டிப்பா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி வந்து ஒரு அபரிமிதமா இருக்கும். இது போக நிறைய இனோவேஷன் வந்து கொண்டு வாங்க. எல்லாரும் பண்ற மாதிரி அதே மாதிரி கொண்டு போனீங்கன்னா நம்ம வந்து வளர முடியாது. இனோவேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது போக தொழிலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா கிவ் அப் பண்ணவே கூடாது.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.